மக்கள் தொலைக்காட்சியில் சந்தன சந்தனக்காட்டு வீரப்பனின் வாழ்க்கை வரலாறு ஆட்டோ சங்கரின் மரண வாக்கு மூலம் படைத்தவர். வீரப்பன் பெயரால் மனித வேட்டை, இந்தியாவில் ஆயுத புரட்சி, புலிக்கொடி வேந்தர் இறை மாட்சி, பொய்யாய் கனவாய், கனாக்காலம், என்ன தேசமோ உள்ளிட்ட நூல்களின் ஆசிரியர். நூல் தொகுப்பாசிரியர் தமிழ் திரு பாலமுரளிவர்மன் அவர்களை ஏற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
எதுவரை எம் மூச்சு இயங்குகிறதோ, எதுவரை எம் உடல் எம் மண் தோயுமோ, அதுவரை மொழி இன பற்று அடங்காது. அடங்கா பற்று பணியாது தணியாது அடையாமல் விடாது விடுதலை. அரங்கிலே அமர்ந்திருக்கிற ஆன்றோர் பெருமக்கள், தமிழ் தேசிய இன எழுச்சி அரசியலை தமிழ்நாட்டிற்கு வெகு மக்கள் அரசியல் களத்திலே கொண்டு வந்து சேர்த்திருக்கின்ற பெரும் படைக்கு தலைவன் தளபதி எங்கள் அண்ணன் தமிழ் தேசியத்தின் முன்னேர் அண்ணன் சீமான் அவர்களுக்கும், தமிழ் கூறும் நல்லுலகம் திட்டமிட்டு மறைத்துக் கொண்டிருக்கின்ற மாபெரும் அறிஞர்களில் மிக முக்கியமான பேரறிஞராக திகழ்கின்ற எங்களுடைய ஐயா தக்கார் மாசோ விக்டர் அவர்களுக்கும், எமது தாய் தமிழ் உறவுகள் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற எனது உறவுகள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். ஏற்புரை, இந்த நிகழ்வுக்கான ஏற்புரை என்று ஒன்று இல்லை. ஏனென்றால் நான் ஏற்கனவே தமிழன் என்ற கடமையை ஏற்றிருக்கிறேன். நான் Naam Tamilar என்ற கடமையை ஏற்றிருக்கிறேன். எனவே இந்த நிகழ்வுக்கு என்று ஒரு ஏற்புரையை தனியாக நிகழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த நூல் ஏன் எழுத வேண்டும், ஏன் இந்த தமிழ் தேசியத்தை பற்றிய ஒரு பதிவை செய்ய வேண்டும் என்பதற்கான கட்டாயம் உருவானது என்பது, அது Naam Tamilar ஏன், தமிழ் தேசியம் ஏன், தமிழ் தேசியம் ஏன், எதற்கு எப்படி என்ற நூல் ஏன், இது மூன்றும் ஒன்றுதான். இங்கே ஏற்புரை என்பது தமிழ் தேசிய இனத்திற்கான குரலாக நீண்ட நெடுங்காலமாக வரலாற்றிலும் இலக்கியத்திலும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற மனநலம் மண்ணுயிர் காக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும் என்கிற திருவள்ளுவரின் ஏற்புரை. உனது நாடு யாதெனில் கேட்டால் உனது நாடு யாதெனில் தமிழ்நாடு என்றல் என்று சொன்ன இளம்பூரணார் அவர்களின் ஏற்புரை.
எமது அண்ணன் தமிழ் தேசிய வழிகாட்டி தோழர் தமிழரசன் அவர்களின் ஏற்புரையாகத்தான் இந்த தமிழ் தேசிய இன எழுச்சி நீண்ட நெடுங்காலமாக கடந்து வந்திருக்கிறது. ஆனால் அது ஒரு காலமும் வெகுமக்கள் அரசியல் களத்தில் கொண்டு சேர்க்கப்படவே இல்லை. தம்பி மணிசந்தில் உள்ளிட்டவர்கள் இங்கே குறிப்பிட்டது போல தமிழ் தேசியம் என்றாலே ஏதோ தீண்டத்தகாதது போல, அது ஏற்க முடியாத ஒன்று போல, சாத்தியம் இல்லாதது போல திட்டமிட்டு பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு ஒரே ஒரு சான்றை இங்கே உங்கள் முன்னே வைத்துவிட்டு அண்ணனுக்கு வழிவிடுவதற்காக நான் உங்களிடம் அனுமதி கோருகிறேன். பேரறிஞர் என்று, அறிஞர் என்று இங்கு யாரெல்லாமோ அவர்களே அவர்களுக்கு பட்டம் சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் பார்க்கிறோம். பல்வேறு இருக்கின்ற எத்தனை தமிழ் என்றெல்லாம் வகுத்து அதற்கெல்லாம் அறிஞர் என்று அவர்களே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நடிகர் எம் ஆர் ராதா சொல்லுவார், நாங்கள் எல்லாம் கூத்தாடி, நீங்க தாண்டா எங்களை கலைஞர்னு சொல்றீங்க அப்படிம்பார். அவருக்கும் நடிகவேல் என்று ஒரு பட்டத்தை கொடுத்தார்கள். அவர் ஏத்துக்கல, நாங்க கூத்தாடி. ஏ டைரக்டர் பசங்களா, ஏண்டா வீடு வீடா பூந்து நடிக்கிறதுக்கு தேடுறீங்க என்று கேட்பார் இல்லையா? அது போல அவர்களுக்கான பட்டத்தை அவர்களே கொடுத்து கொண்டார்கள். ஆனால் யார் பேரறிஞர்? ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழ்கின்ற தேசிய இன விடுதலைக்காக சிந்தித்த ஒரு பேரறிஞன் இங்கே தீவிரவாதியாக தனிநாடு கேட்ட காரணத்துக்காக காவல்துறையினரால் கல்லால் அடித்துக் கொல்லப்பட்டு மக்களே கல்லால் அடித்துக் கொன்றார்கள் என்ற ஒரு பொய்யான வரலாற்றை எழுதினாரே, அந்த மாபெரும் அறிஞன் தமிழ் தேசிய பெருந்தலைவன் பேரறிஞர் குறிப்பிடுகிறார். பதிப்பாளர் கூட அண்ணா இங்கே அறிஞர் பேரறிஞர் என்றெல்லாம் போட வேண்டுமா என்று என்னிடம் கேட்டார். பதிப்பாளரோடு இல்லை, இதை நாம் தான் சொல்ல வேண்டும். இதே கருத்தை அப்போதும் சொன்னேன். யாரெல்லாமோ அவர்களை பேரறிஞர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களே ஆள் வைத்து பட்டம் கொடுத்து கொண்டார்கள். ஆனால் தமிழினத்திற்கு கொடுக்க வேண்டிய எல்லா மரியாதையும் மதிப்பும் கொண்டாட வேண்டிய வேண்டிய தலைவர்கள் எல்லாரும் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், மறைக்கப்பட்டிருக்கிறார்கள். விடுதலை திரைப்படத்திலே ஒரு வசனம் வரும், ஒரு உரையாடல் வரும், நீ எவ்வளவு பெரிய மக்கள் தலைவன், நீ எவ்வளவு பெரிய மக்கள் தலைவன், ஆனால் உன்னை இந்த மக்கள் கைவிட்டு விட்டார்களே என்று சொல். ஆனால் அவர் திரும்ப அந்த புலவர் கலியபெருமாள் ஐயாவோட கதாபாத்திரம் ஏற்றிருந்த நடிகர் சொல்லுவார், இல்லை, மக்கள் உறுதியாக நம் பின்னால் திரளுவார்கள், மக்கள் மக்களுக்கான தலைவர்களை கண்டடைவார்கள் என்பதற்கான மாற்றம் உருவாகும் என்ற நம்பிக்கையோடு சொன்னார். அந்த நிலைதான் இன்றைக்கு தமிழ் தேசியம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தமிழ் தேசியம் இன்றைக்கு அந்த விடுதலையை நோக்கிய நகர்வை செய்து கொண்டிருக்கிறது. அண்ணன் தமிழரசன் அவர்கள் மிக சுருக்கமாக அவருடைய கட்டுரையிலிருந்து அந்த இரண்டு வரிகளை மட்டும் நான் இங்கே சொல்லுகிறேன். தமிழ் சமூகத்தின் உயிராக இருந்த பெரும்பான்மை மக்களே மொழி பண்பாடை காத்து வந்தவர்கள்.
ஏனெனில் தமிழ் மக்களின் எதிர்ப்பை சமாளிக்க வேண்டி தமிழ் மக்களை ஆதிக்கம் செய்து வந்த நிலப்பிரத்துவ நிலப்பிரபுத்துவ அரசர்களும் அவர்தம் பரிவாரங்களும் தான் வட இந்திய நிலப்பிரபுத்துவ கும்பலுடனும் மத குருக்களுடனும் இணைந்து கொண்டு சமஸ்கிருத மொழியை மத கலாச்சாரத்தை பயன்படுத்தி வந்தனர். தங்களுடைய மொழியையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்க தமிழ் பேசும் மக்கள் எப்பொழுதும் போராடி வந்துள்ளனர். தமிழ் நிலப்பிரபுத்துவ அரசுகள் சிதைந்து நிலை குலைந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் இந்தியா முழுமையும் அடிமைப்படுத்தினார்கள். அதே போல தமிழகத்தையும் அடிமைப்படுத்தினார்கள். தமிழ் மக்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினாலும் தமிழ் மக்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினாலும் தமிழ் நிலப்பிரபுகளும், தமிழ் நிலப்பிரபுகள் என்று சொல்பவர்கள் யார் என்றால் விஜயநகர வாரிசுகள். தமிழ் நிலப்பிரபுகளும் தரகு வியாபாரிகளும் தரகு முதலாளிகளும் ஆங்கிலேயர்களோடு கூடி குழாவி கொண்டுதான் இருந்தனர். தமிழ் மக்களை சுரண்டுவதற்காக அவர்களோடு கூட்டு சேர்ந்து நின்றனர். சர், திவான், பகதூர் போன்ற பட்டங்களை பெற்றுக்கொண்டு ஆங்கில மொழி கலாச்சாரத்தில் திளைத்து இவர்கள் தலைமையில்தான், ஆங்கில மொழி கலாச்சாரத்தில் திளைத்த அவர்களுடைய தலைமையில்தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம், நீதி கட்சி. எப்போதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னால் மூத்த தலைவர்கள் எல்லாம் பெருமையோடு சொல்வார்கள், நாங்கள் தென்னிந்திய நல உரிமை சங்கம் தொடங்கினோம் என்று. அந்த சங்கத்தில் இருந்தவர்களெல்லாம் யாரெல்லாம் என்று நீங்கள் வரலாற்றை தேடி பாருங்கள். இவர்கள் ஆங்கிலேயர்களோடு கூடி குழவி கொண்டு மக்களை காட்டி கொடுத்து கொண்டு அவர்கள்தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்றும் நீதி கட்சி என்றும் தங்களை தாங்களே அழைத்துக் கொண்டு தேசிய இன விடுதலை போராட்டத்திற்கு எதிராக நின்றனர். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலே ராபின்சன் பூங்காவிலே திமுக தொடங்கப்படுவதற்கு முன்பாகவே பெரியார் அவர்கள் காங்கிரசிலிருந்து விலகி அவர் ஜஸ்டிஸ் பார்ட்டி என்று சொல்லப்பட்ட நீதி கட்சிக்கு தலைமை ஏற்பதற்கு முன்பாகவே நடந்ததை இந்த வரலாற்றிலே அண்ணன் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். பெரியார் அவர்களோடும் அண்ணா அவர்களோடும் இணைந்து பயணித்த மாபெரும் மொழி அறிஞர் அண்ணல் தங்கோ அவர்கள் ஒரு மாபெரும் ஆவணத்தை பதிவு செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு திருவாரூர் மாநாட்டிலே அவர் பெரியார் அவர்களிடமும் அண்ணா அவர்களிடமும் வைத்து ஒரு கோரிக்கை வைத்துவிட்டு அந்த மாநாட்டு தீர்மானத்தை அவர் எழுதியிருக்கிறார். இந்நற்றமிழர் இன ஆக்க பணியை திருவள்ளுவர் பெருந்தகையார் அறிவுறுத்தும் நல்லாண்மை தமிழர் இன ஆக்க திருப்பணியை பல்லாண்டுகளாக எண்ணி எண்ணி முடிவுக்கு வந்த யான் இன்றல்ல நேற்றல்ல கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டிலேயே தமிழர்கள் குடி தமிழர் குடி இயல் கணக்கை திருத்த முயன்று அவ்வாண்டில் திருவாரூரில் திரு ஈவேரா பெரியார் தலைமையில் நடந்த தென்னிந்திய நல உரிமை பேரவை மாநாட்டிற்கு ஒரு தீர்மானத்தை செலுத்தினேன். அதன் சொல் பின்வருமாறு: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டில் நடைபெறும் இந்திய குடியியல் கணக்கெடுப்பில் சென்சஸ் என்று சொல்வார்கள், தென்னகத்தில் வாழும் தமிழ் மக்கள் தெலுங்கர், கன்னடர், மலையாளிகள், துளுவர், கொங்கணர், ஒரியர், மராட்டியர், குஜராத்தியர் தங்களை தமிழ் மக்கள் என்றும், தமிழ்நாட்டினர் தம்மை தமிழர் என்றும் தமிழ்நாட்டினர் தம்மை தமிழர் என்றும் குறித்து பதிவு செய்து கொள்ளல் வேண்டும் என்று இத்தென்னிந்திய மக்கள் நல பேரவை மாநாடு தீர்மானிக்கிறது என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். அதனை பொருள் அதனை பொருள் ஆய்வு குழுவில் subjects committee of the conference பொருள் ஆய்வு குழுவில் கொண்டு வராமலும் எனக்கே அறிவிக்காமலும் பெரியாரும் நண்பர் அண்ணாதுரையும் தமக்குள் கலந்து பேசி முடிவு செய்தவாறு திராவிடர் என்று பதிவு செய்து கொள்ளல் வேண்டும் என்று திருத்திவிட்டு ஐயா தமிழர் என்று பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார். ஆனால் அவர்கள் இவரை தவிர்த்துவிட்டு திராவிடர் என்று பதிவு செய்ய வேண்டும் என்று அந்த பொது மாநாட்டில் அந்த தீர்மானத்தை என்னையே வேண்டுதல் செய்துமாறு பணித்தனர். யான் திடுக்குற்று தெளிந்து நேரமின்மையால் மாறுபடாமல் சிறிது ஒட்டியவாறு அவர்கள் சொன்னதுக்கு ஏற்ப தெலுங்கர், கன்னடர், மலையாளிகள், துளுவர், கொங்கணர் முதலியோர் வேண்டுமானால் எங்கனமாயினும் குறித்துக் கொள்ளட்டும், தமிழ்நாட்டு தமிழர் அனைவரும் தம்மை தமிழர் என்றே குறிக்க வேண்டும் என்று சொல்லி நான் மீண்டேன். இது நல்லதோ அல்லதோ தமிழ்நாடுதான் நன்கு அறியும். இனி இந்த ஆங்கில ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் பதினோராம் நாள் தொடங்கி மார்ச் திங்கள் முதற்கிழமை வரை எடுக்கப் போகும் மக்கள் குடியியல் கணக்கெடுப்பின் போது எவருக்கும் எதற்கும் யாதும் சிறிதும் அஞ்சாமல் தளராமல் நெஞ்ச துணிவுடன் தமிழராய் பிறந்துள்ள தமிழர் தமிழ் மக்கள் அனைவரும் தம்மை தமிழர் என்றும் தம் சமயம் திருக்குறள் சமயம் என்றும் சாதியை கேட்டால் தமிழ் குடியினர் என்றும் தமது நூல் திருக்குறள் அறம் என்றும் தமது கடவுள் திருவள்ளுவர் உணர்த்துகின்ற அன்புருமாகிய ஒரே கடவுள் என்றும் தமக்கும் ஆரியத்துக்கும் இந்து சமயத்திற்கும் பகவத்கீதை வேதம் முதலியவற்றை யாதற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்றும் குறிக்க வேண்டும் என்று அறிவிக்க செய்ய வேண்டும் என்று எனது எனது வேண்டுகோளை நடாத்துகின்ற இந்த உலக தமிழ் மக்கள் தற்காப்பு பேரவை சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலே சதியால் சூழ்ச்சியால் பின்னுக்கு தள்ளப்பட்ட ஐயாவுடைய அந்த தமிழர் என்கிற அந்த உரிமை குரல் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னிலே மீண்டும் வலியுறுத்தப்பட்டு மீண்டும் அது எப்போதும் போலவே இவர்களால் புதைக்கப்பட்டது. ஆனால் நீண்ட நெடுங்காலமாக இதையெல்லாம் தாங்கி வந்திருக்கின்ற இந்த தமிழ்நிலம், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை தாங்குகின்ற இந்த தமிழ்நிலம் இனி ஒருபோதும் இந்த இழிவுகளெல்லாம் பொறுக்காது, பொறுக்க முடியாது என்பதை தான் இரண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலையின் பிறந்த நாங்கள் நாம் தமிழர் கட்சியாக ஒன்றிணைந்து இன்றைக்கு தமிழர் வரலாற்றை மறு மீட்சி இன மீட்பு கொள்கையிலே இனத்தின் இனமானத்தை மீட்கும் கொள்கையிலே களத்திலே நிற்கின்றோம். அந்த கதவையும் தமிழ் தேசியம் என்ற நூல் இன்றைக்கு இந்த தென்னிந்திய பதிப்பாளர் மற்றும் விற்பனையாளர் அரங்கத்திலே நடைபெறுகின்ற இருக்கின்ற அந்த வாய்ப்பையும் அந்த கதவையும் திறந்துவிட்டது அண்ணன் சீமான் அவர்கள்தான். எனவே இது காலமாக தமிழர்கள் தாங்கி வந்த அத்தனை இழிவுகளும் துடைக்கப்படும். விரைவில் தமிழர் வரலாறு மீளும். நாம் நமக்கான ஆட்சியை அரசை அமைப்போம் என்று தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கையான எமது இனமுழக்க பேரொளி, இனமுழக்க போர்வாள் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.